விவசாய நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோல என்ன பார்க்க போறோம்னா, இந்த சிறு குறு விவசாயி சான்றிதழ் வந்து நம்ம எப்படி வாங்கணும், எதுக்கு வாங்கணும், யாரெல்லாம் இதுக்கு விண்ணப்பிக்கலாம் அப்படிங்கிறத பத்தி தான் பார்க்க போறோம். ஸோ இப்போதான் நம்ம சேனலை முதல் தடவை பார்க்குற நபரா இருந்தீங்கன்னா, நம்ம இந்த மாதிரி விவசாயம் சம்பந்தப்பட்ட தகவல் அறிய நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சிறு குறு விவசாய சான்றிதழ் ஏன் வாங்க, எதுக்கு இந்த சான்றிதழ் வாங்கணும், யாரெல்லாம் வாங்கலாம், எப்படி எடுப்பது, என்னென்ன ஆவணங்கள் தேவை அப்படிங்கிறத இந்த வீடியோல பார்க்க போறோம். ஸோ முதல் வந்து யார் விண்ணப்பிக்கலாம் இந்த சிறு குறு விவசாயிகள் சான்றிதழ் அப்படின்னு பாத்தீங்கன்னா, முதல் சிறு விவசாயிகள், அதாவது நீங்க வந்து ஒண்ணு முதல் ரெண்டு புள்ளி அஞ்சு ஏக்கர் நிலம் வச்சிருந்தீங்கன்னா நீங்க வந்து சிறு விவசாயிகள் இதுக்குள்ள வருவீங்க. அதே குறு விவசாயிகள்னா யாருன்னா ரெண்டு புள்ளி அஞ்சு ஏக்கர் முதல் அஞ்சு ஏக்கர் நிலத்துக்குள்ள வச்சிருந்தாங்க அப்படின்னா அவங்க வந்து குறு விவசாயிகள். சோ இந்த மாதிரி ரெண்டு விவசாயிகள், சிறு விவசாயிகள், குறு விவசாயிகள், அதாவது நீங்க நிலம் வந்து அஞ்சு ஏக்கருக்குள்ள வச்சிருந்தீங்க அப்படின்னா நீங்க வந்து இந்த சிறு விவசாய சான்றிதழுக்கு வந்து விண்ணப்பிச்சுக்கலாம். எப்படி விண்ணப்பிக்கிறது? இதுக்கு வந்து ரெண்டு முறை இருக்கு. நீங்க வந்து வீட்லயே ஆன்லைன்லயே விண்ணப்பிச்சுக்கலாம். இல்ல அப்படின்னா பக்கத்துல இருக்க இ சேவை மையங்கள்லயும் போய் நீங்க வந்து இந்த விண்ணப்பத்தை வந்து விண்ணப்பிச்சு இந்த சான்றிதழ் வந்து வாங்கிக்கலாம். தேவையான ஆவணங்கள் என்னென்ன ஆவணங்கள் வந்து இதுக்கு தேவை அப்படிங்கிறத பாத்தீங்கன்னா, உங்களோட பட்டா, உங்களோட சிட்டா, வேற வந்து உங்களோட அடங்கல், அது போக உங்களோட புகைப்படம், உங்களோட ஆதார் அட்டை, பிறகு வந்து விவசாய சுய உறுதிமொழி அப்படிங்கிறாங்க. இந்த சுய உறுதிமொழி நீங்க ஆன்லைன்ல எடுக்கிறப்ப அங்கேயே இருக்கும். அதை வந்து ஒரு பிரிண்ட் அவுட் எடுத்து நீங்க உங்களோட கையெழுத்தை மட்டும் போட்டு மறுபடியும் வந்து அப்லோட் பண்ற மாதிரி இருக்கும். சோ இதுதான் இந்த தேவையான ஆவணங்கள்: பட்டா, சிட்டா, அடங்கல், புகைப்படம், ஆதார் அட்டை, சுய உறுதிமொழி. இந்த ஆவணங்கள்லாம் வந்து இந்த சிறு குறு விவசாயிகள் சான்றிதழ் பெறுவதற்கு ரொம்ப அவசியமான சான்று ஆவணங்கள். எப்படி இதை வந்து முதல் வந்து நான் ஆன்லைன்ல எப்படி எடுக்கிறோம் அப்படிங்கிறத முதல்ல நம்ம பார்ப்போம். அது போக இ சேவை மையங்கள்ல எப்படி எடுக்கிறதுங்கிறதையும் நான் இந்த வீடியோல சொல்றேன். முதல் வந்து ஆன்லைன்ல உங்க போன்லயோ இல்ல வந்து உங்க கம்ப்யூட்டர் வச்சிருந்தீங்கன்னா கூகுள்ல போயிட்டு டிஎன்இஜிஏ அப்படிங்கிற இந்த எழுத்தை வந்து டைப் பண்ணிட்டு இது கொடுத்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி ஒரு பேஜ் ஓபன் ஆகும். இதுல வந்து இந்த முதல்ல இருக்க டிஎன்இஜிஏ அப்படிங்கிறத கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ணீங்கன்னா இது வந்து தமிழ்நாடு அரசோட அபிஷியல் வெப்சைட். இதுல வந்து இ சேவை மையத்துக்கான ஒரு வெப்சைட் தான் இது. இதுல வந்து நீங்க எல்லா சான்றிதழும் இதுல எடுத்துக்கலாம். இது இப்ப என்ன பண்ணணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இங்க உள்நுழை அப்படிங்கிறது இருக்கும். இந்த உள்நுழையல்ல துறை உள்நுழை, பய பயனாளர் உள்நுழைவு அப்படிங்கிறது. நம்ம பயனாளர் உள்நுழைவுங்கிறத வந்து கொடுத்துக்கலாம். இப்ப கொடுத்தீங்க அப்படின்னா நான் நான் வந்து ஏற்கனவே இந்த இ சேவைக்கு வந்து ஒரு தனியா ஒரு அக்கௌண்ட் வந்து நீங்க ஓபன் பண்ணிருக்கணும் ஆன்லைன்ல விண்ணப்பிக்கிறதுக்கு. நான் ஏற்கனவே ஓபன் பண்ணி வச்சிருந்தனால என்னோட இது வந்து இங்கே காமிக்குது. அப்படி இல்ல நான் இனிமேல் தான் ஓபன் பண்ணணும், எப்படி ஓபன் பண்றது அப்படின்னு பாத்தீங்கன்னா கீழே இந்த new user sign up here அப்படிங்கிறது இருக்கும். அதாவது நீங்க புதுசா விண்ணப்பிக்கிறீங்க, ஆரம்பிக்கிறீங்க அக்கௌண்ட், இ சேவை அக்கௌண்ட் அப்படின்னா இங்க வந்து இதை கொடுத்தீங்கன்னா சில விவரங்கள் வந்து உங்களை பத்தி கேட்பாங்க. உங்களோட பேரு, ஊரு, தாலுகா, அலைபேசி எண், இந்த மாதிரி இதெல்லாம் வந்து கேட்பாங்க. இது மூலியமா இதை பூர்த்தி செஞ்ச மூலியமா நீங்களும் ஒரு இ சேவை அக்கௌண்ட் வந்து எடுத்துக்கலாம். இப்போ நான் ஆல்ரெடி எடுத்திருக்கனால இந்த கேபச்சாவை மட்டும் நான் போட்டு வந்து நான் லாகின் பண்ணிக்கிறேன்.
லாகின் பண்ணுனீங்க அப்படின்னா உங்களுக்கு அதோட அபிஷியல் பேஜுக்கு வந்து போயிடும். இதுல வந்து நிறைய டிபார்ட்மெண்ட் இருக்கும். அதாவது க- Chennai corporation, social welfare, police டிபார்ட்மெண்ட்னு. நமக்கு தேவை வந்து ரெவன்யூ டிபார்ட்மெண்ட். இந்த ரெவன்யூ டிபார்ட்மெண்ட் லிங்க்குள்ள போனீங்க அப்படின்னா இதுல கீழே பாத்தீங்கன்னா வந்து நமக்கு வந்து இருக்கும் small and marginal farmer certificate அப்படிங்கிறது வந்து இருக்கும். இதை வந்து நம்ம கிளிக் பண்ணிக்கலாம். கிளிக் பண்ணா தனியா ஒரு பேஜ் வந்து ஓபன் ஆகும். இதுல வந்து Government of Tamil Nadu e district, ஓகேவா? இ சேவை மையத்துக்கான ஒரு அபிஷியல் பேஜ் இது. இதுல வந்து முதல்ல சொல்லியிருக்காங்க பாருங்க, சர்வீஸ் டிஸ்கிரிப்ஷன். அதாவது வந்து இது எதுக்கு இந்த சர்டிபிகேட் வந்து can be assessed by tahsildar. அதாவது தாசில்தார் வந்து அப்ரூவ் பண்ணதுக்கு அப்புறம் தான் நமக்கு வந்து இந்த சர்டி சான்றிதழ் வந்து கிடைக்கும் அப்படிங்கறத வந்து சொல்லியிருக்காங்க. அதுக்கடுத்து சப்போர்ட்டிங் டாக்குமெண்ட். சப்போர்ட்டிங் டாக்குமெண்ட்ஸ்னா என்னென்ன டாக்குமெண்ட் ஆவணங்கள் வந்து இந்த விண்ணப்பிக்கிறதுக்கு வந்து தேவை அப்படிங்கிறத போட்டிருக்காங்க. உங்களோட போட்டோ, அந்த பட்டா சிட்டா, அதே மாதிரி செல்ஃப் டிக்ளரேஷன், நான் சுய உறுதிமொழின்னு சொன்னேன்ல அது, பிற உங்களோட அடங்கல், பெரிய எதையாச்சும் ஒரு அட்ரஸ் ப்ரூஃப், அதுக்கு நம்ம ஆதார் அட்டையும் வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். வேற என்னென்ன டாக்குமெண்ட் கேட்கறாங்களோ இது அதர் டாக்குமெண்ட்லாம் பெருசா இல்ல. சோ இந்த நாலு ஆவணங்கள் வந்து ரொம்ப முக்கியம். இப்போ இங்க பாத்தீங்கன்னா இதுக்கான அப்ளிகேஷன் ஃபீஸ் பாத்தீங்கன்னா அறுபது ரூபா. நீங்க அறுபது ரூபா வந்து கட்டினாதான் இந்த சட்ட- சான்றிதழ் வந்து பெற முடியும் அப்படிங்கறத வந்து சொல்லியிருக்காங்க. சோ இது அறுபது ரூபா இதுக்கான விண்ணப்ப கட்டணம். How to அப்ளைனா இதுக்கு அஹ், எப்படி அப்ளை பண்றதுங்கிறத இப்போ ப்ரொசீட் அப்படிங்கிறத கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாத்தையும் இதை பார்த்ததுக்கு அப்புறம் நீங்க வந்து உள்ள ப்ரொசீடுங்கிறத கொடுத்தீங்கன்னா உங்களுக்கான அந்த அபிஷியல் பேஜ் வந்துடும். இங்க can number கேட்பாங்க. நீங்க பொதுவா வந்து இ சேவை அக்கௌண்ட் ஓபன் பண்றப்பே இந்த கேன் நம்பரை வந்து ரெஜிஸ்டர் பண்ணிக்கலாம். அப்படி இல்ல என்கிட்ட ரிஜிஸ்டர் பண்ணல அப்படின்னா இந்த கேனுங்கிற ரெஜிஸ்டர் கேனுங்கிற ஆப்ஷனுக்கு கொடுத்தீங்கன்னா நீங்க ஒரு can number வந்து ரெஜிஸ்டர் பண்ணிக்கலாம். எதுக்கு இந்த can number அப்படின்னா ஒவ்வொரு தடவையும் நம்ம வந்து ஒவ்வொரு தடவையும் நம்மளோட விவரங்களை போட்டு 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 உள்ள போயிட்டு இருப்போம். அதாவது நம்மளோட அட்ரஸ் இது, என்னோட ஊர் இது, என்னோட டிஸ்ட்ரிக்ட் இதுன்ட்டு. இந்த கேன் நம்பரை போட்டுட்டீங்க அப்படின்னா உங்களோட ஊரு, அட்ரஸ், இந்த க- இந்த விவரங்கள்லாம் அதுவாகவே வந்து ஃபில் ஆயிக்கிறோம். அதுக்குதான் இந்த இது ரெஜிஸ்டர் can அப்படிங்கிறது. அதே மாதிரி இ சேவை அக்கௌண்ட் வச்சிருக்கவங்களுக்கு இது வந்து ரொம்ப முக்கியமான ஒரு இது. அதனால நீங்க இப்ப கொடுக்கல அப்படின்னா ரிஜிஸ்டர் கேன்னு கொடுத்துட்டு நீங்க வந்து ரிஜிஸ்டர் பண்ணிக்கலாம். இல்ல can number இருந்துச்சுன்னா உங்களோட கேன் நம்பரை வந்து போட்டுட்டு நீங்க வந்து சர்ச் அப்படின்னு கொடுத்தீங்கன்னா உங்களோட டி- விவரங்கள் வரும். ஸோ என்கிட்டயும் பாத்தீங்கன்னா can number இல்ல. நான் இது வந்து இன்னொருத்தவங்க இதுல இருந்து வந்து உங்களுக்கு பண்ணி காமிக்கிறேன். பொதுவா அந்த கேன் நம்பரை போட்டோன்னே உங்களோட விவரங்கள் எல்லாமே வந்துடும். அது போக இந்த சின்ன சின்ன உங்களோட நிலத்தோட பத்தின விவரங்களை மட்டும் நீங்க வந்து போடுற மாதிரி இருக்கும். அந்த பட்டா சிட்டாவை எடுத்து வச்சுக்கிட்டு உங்களோட நிலம் எந்த மாவட்டத்துல இருக்கு, எந்த வட்டத்துல இருக்கு, இப்ப இந்த மாதிரி உங்களோட அந்த விவரங்களை மட்டும் நீங்க பதிவு செய்யற மாதிரி வரும். இதுல எல்லா விவரங்களையும் ஒவ்வொன்றா நீங்க வந்து பதிவு செய்யணும். அதாவது உங்களோட சர்வே நம்பர், உங்களோட பட்டா நம்பர். இந்த சர்வே நம்பர்ல நீங்க பாத்தீங்கன்னா முதல் ஒரு சர்வே நம்பர் போட்டிருப்பாங்க. அது பக்கத்துலயே உங்களுக்கு வந்து பார் போட்டு இன்னொரு நம்பர் போட்டிருப்பாங்க. அதாவது உட்பிரிவு அப்படிங்கிறது வந்து இருக்கும். அதை வந்து நீங்க கரெக்டா வந்து இதுல பதிவு பண்ணணும். இப்போ இங்க வந்து இருநூத்தி அறுபத்தி ஏழு அப்படிங்கிறது தான் சர்வே எண். அந்த இருநூத்தி அறுபத்தி ஏழு போட்டுக்கிடுவோம். பார் ஃபோர் எஃப் ஒன்னுங்கிறது தான் வந்து அந்த உட்பிரிவு. அது ஃபோர் அப்படிங்கிறத வந்து நீங்க பதிவு பண்ணியிருக்கணும். இதை வந்து பார்ன்னு போட்டு இந்த மாதிரி ஃபோர்னு போட்டுக்கணும், ஃபோர் எஃப் ஒன்னு போட்டுக்கணும். சில பேர் வந்து அதை போடாம விட்டுருவாங்க. அந்த மாதிரி போடாம விட்டீங்கன்னா அது வந்து தப்பாயிரும். அதனால வந்து கரெக்டான சர்வே நம்பர், கரெக்டான அந்த பட்டா நம்பரை போட்டுக்கணும். அதுக்கடுத்து பாத்தீங்கன்னா லேண்ட் இன் ஹெக்டேர் அப்படிங்கிறத வந்து கேட்டிருக்காங்க. நமக்கு வந்து ஏக்கர்ல தான் இருக்கும். நீங்க பட்டால சிட்டால பாத்தீங்கன்னா இதை எப்படி ஹெக்டேரா மாத்துறது அப்படின்னா எவ்வளவு ஏக்கர் இருக்கோ அதை வந்து ரெண்டு புள்ளி நாற்பத்தி ஏழால வந்து டிவைட் பண்ணிக்கோங்க, அதாவது வகுத்துக்கோங்க. எதுக்கு ரெண்டு புள்ளி நாற்பத்தி ஏழால டிவைட் பண்ணணும் வகுக்கணும் அப்படின்னா இந்த ரெண்டு புள்ளி நாற்பத்தி ஏழுனா என்ன அப்படின்னா ஒரு ஏக்கர் வந்து ஒரு ஹெக்டேர் வந்து ரெண்டு புள்ளி நாற்பத்தி ஏழு ஏக்கருக்கு சமம். அதாவது ரெண்டு புள்ளி அஞ்சு தோராயமா சொல்லுவாங்க. ஆனா கரெக்டா வந்து பாத்தீங்கன்னா ரெண்டு புள்ளி நாற்பத்தி ஏழு ஏக்கர் தான் ஒரு ஹெக்டேர். அதனால எவ்வளவு ஏக்கர் இருக்கோ அதை வந்து ரெண்டு புள்ளி நாற்பத்தி ஏழால நீங்க வகுத்துக்கணும் அப்படிங்கிறத வந்து போட்டுட்டு அதுக்கடுத்து இதெல்லாம் போட்டுட்டு வந்து நீங்க சப்மிட் அப்படிங்கிறத வந்து கொடுத்தீங்க அப்படின்னா எல்லா விவரங்களையும் பூர்த்தி செஞ்சதுக்கு அப்புறம் சப்மிட் அப்படிங்கிறத வந்து நீங்க வந்து கொடுக்கணும். கரெக்டான டாக்குமெண்ட்டை பார்த்து கரெக்டான ஆவணங்களை வந்து நீங்க பண்ணி சப்மிட் கொடுத்துருங்க. சப்மிட் கொடுத்தீங்கன்னா நான் முதல் சொன்ன மாதிரி என்னென்ன ஆவணங்களை வந்து அப்லோட் பண்ணணும் அப்படிங்கறதெல்லாம் வந்து இருக்கும். ஒவ்வொரு ஆவணங்களா வந்து நீங்க வந்து இதை வந்து விண்ணப்பிச்சு நீங்க வந்து ஒவ்வொரு டாக்குமெண்டா வந்து அப்லோட் பண்ண எல்லா டாக்குமெண்ட்டையும் நீங்க வந்து அப்லோட் பண்ணிட்டீங்கன்னா அடுத்து வந்து விண்ணப்ப கட்டணத்தை வந்து நம்ம செலுத்தணும். இதை வந்து ஆன்லைன் மூலியமாவே வந்து நம்ம வந்து இந்த விண்ணப்ப கட்டணமான அறுபது ரூபாயை வந்து செலுத்திக்கணும். எது சிறந்த முறை அப்படின்னு ஏன்ட்டு கேட்டீங்கன்னா நான் வந்து இ சேவை மையங்கள்ல போய் நீங்க வந்து விண்ணப்பத்தை பூர்த்தி செய்யறதுதான் சரியான முறைன்னு சொல்லுவேன். ஏன்னா நம்ம ஆன்லைன்ல வந்து இதுக்குன்னு தனியா ஒரு அக்கௌண்ட் ஓபன் பண்ணி அந்த கேன் நம்பரை வாங்கி அதுக்கப்புறம் நம்ம எல்லா ஆவணங்கள்லயும் வந்து நம்ம போன்ல ஏத்தி அந்த ஒவ்வொரு ஆவணமா பார்த்து பார்த்து போடுறதுக்கு இ சேவை மையங்கள்ல அவங்க இந்த மாதிரி ஆவணங்கள் வந்து நிறைய விண்ணப்பிச்சிருப்பாங்க. அவங்களுக்கு வந்து எப்படி எப்படி கரெக்டா விண்ணப்பிக்கணும் அப்படிங்கிற முறைகள்லாம் வந்து தெரியும். நீங்க அங்க போனீங்கன்னா வேகமாவும் விண்ணப்பிச்சு தந்துருவாங்க. அது போக அவங்க கிட்ட அந்த இன்டர்நெட் ஸ்பீடு எல்லாமே கரெக்டா இருக்கும். நம்ம ஏதாச்சும் ஒரு பண்ணிட்டு இருக்கிறப்ப ஏதாச்சும் நடுவுல ஒரு தப்பாயிருச்சுன்னா அதுக்கு மறுபடியும் முதல்ல இருந்து பண்ற மாதிரி வந்து இருக்கும். அதனால அவங்க வந்து கரெக்டா எல்லாமே ஒவ்வொன்றா பார்த்து பார்த்து பண்ணிடுவாங்க. அது இல்லாம வந்து கரெக்டாவும் பண்ணுவாங்க அவங்க. ஏன்னா வந்து அத்தனை பேருக்கு விண்ணப்பிக்கிறப்ப வந்து கரெக்டான முறையில வந்து விண்ணப்பிச்சு கொடுப்பாங்க. என்ன ஒண்ணு, நம்ம ஆன்லைன்ல விண்ணப்பிக்கிறோம் அந்த அறுபது ரூபாயோட போயிடும். நம்ம இ சேவை மையங்கள்ல போய் நம்மளோட ஆவணங்களை கொடுத்து விண்ணப்பிக்கிறப்ப வந்து அவங்களோட அந்த சர்வீஸ் சார்ஜ் வந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ரா வாங்குவாங்க. நூத்தி ஐம்பதுல இருந்து இருநூறு ரூபாய்க்குள்ள வாங்குவாங்க. நமக்கு விண்ணப்பிக்கிறதுக்கான கட்டணம் வந்து அதிகமாகும். ஆனா வந்து நம்ம வந்து எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாம ஈஸியா வந்து அங்க போய் வந்து நம்ம விண்ணப்பத்தை வந்து பூர்த்தி செஞ்சு இந்த சர்டிபிகேட்டை வந்து வாங்கிக்கலாம். இந்த வீடியோ வந்து உங்களோட விவசாயம் பண்ண நண்பர்கள் உறவினர்களுக்கும் அனுப்பிவிட்டு நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.